Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்மானை பருவத்தின் நிறைவு பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்து பாடல். உயிர் வந்தே உடல் வந்தும் உறங்காத உள்ளத்தின் ஓரத்தில் துயிலாத ஆத்மாவின் தொடர்கதையாய் தூய நெறி துறவு நெறி கைலை மலை பார்வதியை காணும் நெறி கண்டு ஏத்தும் பக்தி நெறி மயிலை உரை கற்பகாம்பாள் மனமேறி மனம் பெறச் செய் மாமணியே. தொடர்வது அம்மானை பருவத்தின் பத்தாவது பாடல். ஒள் ஒளி மரகதமும் முழு நீலமும் ஒள் தரள திரளும் ஒழுகு ஒளி பொங்க இழைத்திடும் அம்மனை ஒரு மூன்று அடைவு இல் எடாக்கள் அவிழ் கோதை விசும்பு உற வீசுவ கண்ணுதல் பால் செல நின் கையில் வளர்த்த பசும் கிளியும் வளர் காமர் கருங்குயிலும் பிள்ளை வெள் ஓதிமும் மும்முறை முறையால் பெருகிய காதலை மேல் பேச விடுப்ப கடுப்ப அணைத்து ஒரு பெடையொடு அரச அன்னம் அள்ளல் வளல் துயில் மதுரை துறைமகள் ஆடுக அம்மனையே. அழகு தழைந்த கல்யாண சௌந்தரி ஆடுக அம்மனையே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. சிறந்த ஒளியை உடைய மூன்று மணிகளால் செய்யப்பட்ட அம்மானைகள் விளையாடப்பட்டன. கிளியை குறிக்கும் பச்சை நிற மரகத மணியாலும், குயிலை குறிக்கும் நீல நிற மணியாலும், அன்னத்தை குறிக்கும் வெண்முத்து மணியாலும் செய்யப்பட்ட அம்மானைகள் வீசப்பட்டன. அன்னை தேன்மலர்களை கொண்ட கூந்தலை உடையவளாக ஆகாயத்தை அடையுமாறு மூன்று மணிகளாலும் உருவாக்கப்பட்ட அம்மானையை எடுத்து ஆகாயத்தில் வீசினாள். அம்மை தான் வளர்த்த கிளியையும் குயிலையும் அன்னத்தையும் தூது விடுவது போல இக்காட்சி விளங்கியது. நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானிடத்து தூது போய் உன் கையில் வைத்து வளர்க்கும் பச்சை கிளியும் உன்னிடம் வளர்ந்த அழகிய குயிலையும் இளமையான அன்னப்பறவையையும் முறைப்படி மிகுந்துள்ள ஆசையை மேலே போய் பேசி வருவதற்காக விடப்பட்டிருப்பதை போல அவைகள் தோன்றுகின்றன. அரச அன்னப்பறவை தன் பெண் அன்னப்பறவையை அணைத்து கொண்டு சேற்று வயலில் உறங்குவதற்கு இடமான மதுரையில் மருத நிலத்தில் எழுந்தருளியுள்ள மதுரை துறைமகளே ஆடுக அம்மானை. அழகு பொருந்தியுள்ள கல்யாண சௌந்தரியே அம்மானை ஆடி அருள்வாயாக.
பச்சை மரகதமணி நீலக் கருமணி ஒளி முத்துக்களால் ஆன அம்மானை காய்களை விளையாட அன்னை மேலே வீசுவது இறைவனிடம் தன் மனத்து ஆசையை தெரிவிக்க தான் வளர்த்த கிளியையும் குயிலையும் அன்னத்தையும் தூது அனுப்பியது போல் இருந்தது என்ற கற்பனை நயம் கற்கண்டு சுவை நயம். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். ஒள் ஒளி மிக்க ஒளி, ஒண் தரளத்திரள் ஒளியுடைய முத்துத் தொகுதி, அடைவில் வரிசையில், கள்ளவிழ் கோதை தேன் சிந்தும் மலரைச் சூடிய அம்மை, கண்ணுதல் நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான், வெள்ளோதிமம் வெள்கூட்டல் ஓதிமம் வெண்ணிறமான அன்னப்பறவை, கடுப்ப ஒத்திருக்க, அள்ளல் தேறு. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
ஆடுக அம்மனையே, ஆடுக அம்மனையே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண், ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண், அம்மானை ஆடி அருளே. உள்ஒளி மரகதமும் உள்ளொளி மரகதமும் முழு நீலமும் ஒன் தரள திரளும் ஒன் தரள திரளும் ஒழுகொளி பொங்க விழைந்திடும் ஒழுகொளி பொங்க விழைந்திடும் அம்மனை ஒரு மூன்று அடவில் ஏடா, ஒரு மூன்று அடவில் ஏடா, ஒரு மூன்று அடைவில் எடா. கள்ளவிழ் கோதை விசம்புற வீசுக, கள்ளவிழ் கோதை விசும்புற வீசுக, கண்ணுதல் பால் செல நின் கண்ணுதல் பால் செல நின் கையில் வளர்த்த பசுங்கிளியும் நின் கையில் வளர்ந்த பசுங்கிளியும் கண்ணுதல் பால் செல நின் கையில் வளர்ந்த பசுங்கிளியும் வளர்க்காம கருங்குயிலும் வளர்க்காமற் கருங்குயிலும் பிள்ளை வெள்ளொளி மதமும் பிள்ளை வெள் ஓதிமமும் பிள்ளை வெள் ஓதிமமும் முறை முறையால் பெருகிய காதலை மேல் பிள்ளை வெள் ஓதிமமும் முறை முறையால் பெருகிய காதலை மேல் பேச விடுப்பர் கடுப்ப பேச விடுப்ப கடுப்ப பெருகிய காதலை மேல் பேச விடுப்ப கடுப்ப அனைதொரு பேடையோடு அனைதொரு பேடையோடு அரச அனம் அரச அனம் வள்ளல் வயல் துறை அள்ளல் வயல் துறை மதுரை துறை மகள் அள்ளல் வயல் துயில் மதுரை துறைமகள் ஆடுக அம்மனையே ஆடுக அம்மனையே அழகு தழைந்த கல்யாண சௌந்தரி அழகு தழைந்த கல்யாண சௌந்தரி ஆடுக அம்மனையே ஆடுக அம்மனையே ஆடுக அம்மனையே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது தங்கப் பலகை தந்த படலம் என்ற திருவிளையாடலாகும். வங்கிசேகர பாண்டியன் மதுரையை நல்லாட்சி செய்த போது பிரம்மதேவன் தேவர்கள் மகிழும் பொருட்டு பத்து அஸ்வமேத யாகங்களை செய்து முடித்தார். பின்னர் பிரம்மதேவர் தனது தேவியர்களான சரஸ்வதி, சாவித்ரி, காயத்ரி ஆகியோருடன் கங்கையில் நீராட விரும்பினார். அதற்காக அவர் தனது மனைவியருடன் கங்கைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு கந்தர்வ கன்னி ஒருத்தி யாழினை மீட்டி பாடிக்கொண்டிருந்தாள். அப்பாடலால் ஈர்க்கப்பட்ட சரஸ்வதி அங்கே நின்று விட்டாள். இதனால் பிரம்மதேவர் மற்ற இருவருடன் கங்கையில் நீராடி வெளியேறினார். அங்கே வந்த சரஸ்வதி பிரம்மதேவரிடம், என்னை விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் நீராட வந்தது ஏன் என்று கேட்டாள். அதனை கேட்ட பிரம்மதேவர், நீதான் உன் நிலை மறந்து இசையில் மூழ்கிவிட்டாய். தவறு உன்மீது இருக்க நீ எங்களை கோபிப்பது முறையல்ல. குற்றம் புரிந்த நீ மானிட பிறவி எடுத்து அக்குற்றத்தை போக்கிக் கொள் என்று கூறினார். இதனை கேட்டதும் அதிர்ந்த சரஸ்வதி, உங்களின் உயிரான நான் அழியும் மானிட பிறவி எடுக்கத்தான் வேண்டுமா என்று கேட்டாள். அப்போது பிரம்மதேவர், உனது வடிவமாகிய நாற்பத்தி எட்டு எழுத்துக்களும் நாற்பத்தி எட்டு புலவர்களாக அவதரிப்பார்கள். அவர்களுக்கு தலைமை புலவராய் சொக்கநாதர் தோன்றி அவர்களது அறிவை தோற்றுவித்து அவர்களின் புலமையை காப்பார் என்று கூறினார். பிரம்மதேவரின் கூற்றுப்படி நாற்பத்தெட்டு எழுத்துக்களும் நாற்பத்தி எட்டு புலவர்களாக அவதாரம் செய்தனர். சிவத்தொண்டில் சிறந்து விளங்கிய அவர்கள் பல நாடுகளுக்கும் சென்று புலமையில் வென்று மதுரையை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது சொக்கநாதர் தானும் புலவர் வடிவம் எடுத்துக்கொண்டு அவர்களின் எதிரே சென்று அவர்களை மதுரைக்கு அழைத்து வந்து திருக்கோவிலை அடைந்து மறைந்து அருளினார். அப்புலவர்கள் புலவராக வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்து பல பாடல்களை பாடி அவரை வழிபட்டனர். பின்னர் வங்கிசேகர பாண்டியனை கண்டு வாழ்த்து கூறினர். பாண்டியனும் அவர்களுக்கு பல பரிசுகள் கொடுத்து திருக்கோவிலுக்கு வடமேற்கு திசையில் ஒரு சங்க மண்டபம் அமைத்து அதில் அவர்களை இருத்தி இருந்தான். ஆதலால் அவர்கள் சங்கப் புலவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். சங்க மண்டபத்தில் வீற்றிருந்த சங்கப் புலவர்கள் வடநாட்டு புலவர்களையும் பாண்டிய நாட்டின் முதன்மை புலவர்களையும் வாதாடி வென்றனர். ஒரு நாள் சொக்கநாதரை வழிபட்ட அவர்கள், எம்பெருமானே, எம்மோடு வாதிட பல புலவர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். புலவர்களின் புலமையை உள்ளபடி சீர்தூக்கி அறிய அளக்கும் கருவியாக ஒரு சங்க பலகையை தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்தார். உடனே இறைவனார் ஒரு பலகையுடன் புலவர் வடிவம் தாங்கி வந்தார். புலவர்களை பார்த்து, புலவர்களே, இப்பலகை பார்ப்பதற்கு குறுகியது, ஆனால் மந்திரத்தன்மை உடையது. ஒரு புலவர் தனது பாடலுடன் இந்த பலகையில் அமர வரலாம். பாடல் சரியாக இருந்தால் மட்டும் இது அவர்களுக்கு இடம் கொடுக்கும். அடுத்த புலவர் சரியான பாடலுடன் வந்தால் இப்பலகை சிறிது நீண்டு அவருக்கு இடம் கொடுக்கும். நீங்கள் அனைவரும் சரியான பாடலுடன் வந்தால் நாற்பத்தி எட்டு பேருக்கும் வளர்ந்து இடம் கொடுக்கும். நீங்கள் மற்றவருடன் வாதத்தில் ஈடுபடும் போது உங்கள் பாடல் சரியானதுதானா என்பதை அறிந்து கொள்ள இது ஒரு துலா கோலாக உதவும் என்று கூறி மறைந்தருளினார். சங்கப் புலவர்கள் அப்பலகையை திருக்கோவிலில் வைத்து வழிபட்டனர். பின்னர் நக்கீரர் முதலில் சரியான பாடலுடன் சங்கப்பலகையில் அமர்ந்தார். அவரை பின்தொடர்ந்து கபிலர், பரணர் உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு புலவர்களும் சரியான பாடலை கொண்டு சங்கப் பலகையில் ஏறி வீற்றிருந்தனர். நாளடைவில் அவர்களின் பாடல்கள் பல்கி பெருகியதால் அவர்கள் தங்களுடையது எது என்பதை அறிந்து கொள்ள முடியாமல் கருத்து வேறுபாடு கொண்டனர். சொக்கநாதர் அவர்களின் முன்னால் தோன்றி அவர்களின் பாடல்களை ஆராய்ந்து பொருளினை கூறி அவரவர் பாடல்களை அவரவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். பின்னர் அப்புலவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் மத்தியில் நடுநாயக மணி போல் வீற்றிருந்தார். பொற்பலகை என்னும் பொன்னாரத்தில் நாற்பத்தி எட்டு புலவர்களும் சுற்றிலும் பதித்த மணிகளாக இருந்தனர். இறைவராகிய புலவர் நடுநாயக மணி என்னும்படி அழகுற அமர்ந்திருந்தார். செந்தமிழ் நூல்களை கடவுளும் கவிஞர்களும் ஆக்கி வரும் காலத்தே வங்கிசேகர பாண்டியன் வங்கிய சூடாமணிக்கு முடிசூட்டினான். புவியாட்சியை அளித்து வீடு பேற்றை அடைந்தான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்மானை பருவத்தின் பத்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.